தூறு <Ce> <Elliot> <Dartmouth> <TF3> <ASSY organizational> <Brother> அடடே என்ன செல்ல வரமா ஓடு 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 அடே நான் ஒருத்தர் லைக் பண்றாரு ரொம்ப விரும்புறாரு நிறைய இருக்கு ஐயா நான் போறேன் மணி உள்ள போறேன் ஐ கண்டேரு ஆ குண்டேட்டே தெரியவேடா கை குண்ட மாட்டேடாத தலையவேடா ஒரு குண்டா குண்டாவா கை குண்ட எடுக்காதடா குண்டங்கடான்றா அண்ணா போடு ஐ அப்படியே அப்படியே யாரோ வந்து ஓடுறாரு கண்ட <hablando> <laughs> <laughs> <Flight number> <laughs> <g>